Hi friends, welcome to SHALU'S KITCHEN. இன்றைக்கி நம்ம லெஃப்ட் ஓவர் பரோட்டாலேருந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது நாங்கள் நேற்று வெளியில் போயிருந்தோம். அப்போ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பரோட்டா வந்து பேலன்ஸ் ஆகிடுச்சி. அப்போ அதோட லெஃப்ட் ஓவர் தான் இது. இதை நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மார்னிங் டிஃபனாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம சாப்பிடலாம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு சாஸ்பேன் எடுத்திருக்கேன். இந்த பேனில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா நமக்கு பொரிஞ்சு வரணும். இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போது ஒரு பெரிய கேப்சிகமை நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் க்ரீன் கலர் கேப்சிகம் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு கலர் வேணும்னாலும் நீங்கள் இந்த ரெட்டு, க்ரீன், எல்லோன்னு 3 கலர்லேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் கொஞ்சமாக காரத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பரோட்டாவில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதனால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் நான் சால்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேப்சிகமும் பார்த்திங்கன்னா ரொம்பவே பாயில் ஆகக்கூடாது. அப்போ தான் வந்து க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நம்ம டொமேட்டோ சேர்க்கலை, அதனால் கெச்சப் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க பரோட்டாவை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கோட்டாகணும். அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது இதை தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. அது நல்லா க்ரன்ச்சியாக ஆகணும். இப்போது ஓப்பன் பண்ணலாம். இப்போ இதை லைட்டாக கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கக்கூடிய ஒரு சில்லி பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.